ஸ்ரீ விநாயகர் எனக்கு மங்களம் தருக. ஸ்ரீ மகேஸ்வரரும் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் குடியிருக்கும் விநாயகரே, நான் தொடங்கும் சகல காரியங்களிலும் எந்தவித விக்னங்களுமே ஏற்படாமல் இருக்க வணங்குகிறேன். மங்களம் வாய்ந்த சுமூகன், ஒற்றை கொம்புடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகள் உள்ள கஜகர்ணன், பெருமயின்றோடு கூடிய லம்போதரர், குள்ளத்தோற்றம் உள்ள விகடர், சகல விக்னங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பைப் போல் ஒளி வீசி திகழ்பவரான தூமகேது, பூதகணங்களுக்கு தலைவரான கணாட்சயன், நெற்றியில் பிறைச்சந்திரனை சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்துடைய கஜானனன், வளைந்த துதிக்கரம் உள்ள வக்கரதுண்டன், முரம் போன்ற அகலமான காதுகள் உள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கும் அருள் புரியும் ஹேரம்பன், கந்தப்பெருமானின் தமையரான ஸ்கந்த பூர்வஜன். இவ்வாறு சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் பதினாறு திருநாமங்களையும் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் போர்க்காலத்திலும் இன்னல்கள் வந்த போதும் யாராவது வாசித்தாலும் அல்லது செவிக்குளிர கேட்டாலும் அவர்களுக்கு எந்தவித விக்னங்களுமே சம்பவிக்காது. ஸ்ரீ விநாயகர் எனக்கு மங்களம் தருக. ஸ்ரீ மகேஸ்வரரும் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் குடியிருக்கும் விநாயகரே, நான் தொடங்கும் சகல காரியங்களிலும் எந்தவித விக்னங்களுமே ஏற்படாமல் இருக்க வணங்குகிறேன். மங்களம் வாய்ந்த சுமூகன், ஒற்றை கொம்புடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகள் உள்ள கஜகர்ணன், பெருமயின்றோடு கூடிய லம்போதரர், குள்ளத்தோற்றம் உள்ள விகடர், சகல விக்னங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பைப் போல் ஒளி வீசி திகழ்பவரான தூமகேது, பூதகணங்களுக்கு தலைவரான கணாட்சயன், நெற்றியில் பிறைச்சந்திரனை சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்துடைய கஜானனன், வளைந்த துதிக்கரம் உள்ள வக்கரதுண்டன், முரம் போன்ற அகலமான காதுகள் உள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கும் அருள் புரியும் ஹேரம்பன், கந்தப்பெருமானின் தமையரான ஸ்கந்த பூர்வஜன். இவ்வாறு சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் பதினாறு திருநாமங்களையும் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் போர்க்காலத்திலும் இன்னல்கள் வந்த போதும் யாராவது வாசித்தாலும் அல்லது செவிக்குளிர கேட்டாலும் அவர்களுக்கு எந்தவித விக்னங்களுமே சம்பவிக்காது. ஸ்ரீ விநாயகர் எனக்கு மங்களம் தருக. ஸ்ரீ மகேஸ்வரரும் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் குடியிருக்கும் விநாயகரே, நான் தொடங்கும் சகல காரியங்களிலும் எந்தவித விக்னங்களுமே ஏற்படாமல் இருக்க வணங்குகிறேன். மங்களம் வாய்ந்த சுமூகன், ஒற்றை கொம்புடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகள் உள்ள கஜகர்ணன், பெருமயின்றோடு கூடிய லம்போதரர், குள்ளத்தோற்றம் உள்ள விகடர், சகல விக்னங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பைப் போல் ஒளி வீசி திகழ்பவரான தூமகேது, பூதகணங்களுக்கு தலைவரான கணாட்சயன், நெற்றியில் பிறைச்சந்திரனை சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்துடைய கஜானனன், வளைந்த துதிக்கரம் உள்ள வக்கரதுண்டன், முரம் போன்ற அகலமான காதுகள் உள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கும் அருள் புரியும் ஹேரம்பன், கந்தப்பெருமானின் தமையரான ஸ்கந்த பூர்வஜன். இவ்வாறு சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் பதினாறு திருநாமங்களையும் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் போர்க்காலத்திலும் இன்னல்கள் வந்த போதும் யாராவது வாசித்தாலும் அல்லது செவிக்குளிர கேட்டாலும் அவர்களுக்கு எந்தவித விக்னங்களுமே சம்பவிக்காது. ஸ்ரீ விநாயகர் எனக்கு மங்களம் தருக. ஸ்ரீ மகேஸ்வரரும் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் குடியிருக்கும் விநாயகரே, நான் தொடங்கும் சகல காரியங்களிலும் எந்தவித விக்னங்களுமே ஏற்படாமல் இருக்க வணங்குகிறேன். மங்களம் வாய்ந்த சுமூகன், ஒற்றை கொம்புடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகள் உள்ள கஜகர்ணன், பெருமயின்றோடு கூடிய லம்போதரர், குள்ளத்தோற்றமுள்ள விகடர், சகல விக்னங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பைப் போல் ஒளி வீசி திகழ்பவரான தூமகேது, பூதகணங்களுக்கு தலைவரான கணாட்சயன், நெற்றியில் பிறைச்சந்திரனை சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்துடைய கஜானனன், வளைந்த துதிக்கரம் உள்ள வக்கரதுண்டன், முரம் போன்ற அகலமான காதுகள் உள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கும் அருள் புரியும் ஹேரம்பன், கந்தப்பெருமானின் தமையரான ஸ்கந்த பூர்வஜன். இவ்வாறு சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் பதினாறு திருநாமங்களையும் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் போர்க்காலத்திலும் இன்னல்கள் வந்த போதும் யாராவது வாசித்தாலும் அல்லது செவிக்குளிர கேட்டாலும் அவர்களுக்கு எந்தவித விக்னங்களுமே சம்பவிக்காது. ஸ்ரீ விநாயகர் எனக்கு மங்களம் தருக. ஸ்ரீ மகேஸ்வரரும் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் குடியிருக்கும் விநாயகரே, நான் தொடங்கும் சகல காரியங்களிலும் எந்தவித விக்னங்களுமே ஏற்படாமல் இருக்க வணங்குகிறேன். மங்களம் வாய்ந்த சுமூகன், ஒற்றை கொம்புடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகள் உள்ள கஜகர்ணன், பெருமயின்றோடு கூடிய லம்போதரர், குள்ளத்தோற்றமுள்ள விகடர், சகல விக்னங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பைப் போல் ஒளி வீசி திகழ்பவரான தூமகேது, பூதகணங்களுக்கு தலைவரான கணாட்சயன், நெற்றியில் பிறைச்சந்திரனை சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்துடைய கஜானனன், வளைந்த துதிக்கரம் உள்ள வக்கரதுண்டன், முரம் போன்ற அகலமான காதுகள் உள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கும் அருள் புரியும் ஹேரம்பன், கந்தப்பெருமானின் தமையரான ஸ்கந்த பூர்வஜன். இவ்வாறு சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் பதினாறு திருநாமங்களையும் வீட்டை விட்டு கிளம்பும் போதும் போர்க்காலத்திலும் இன்னல்கள் வந்த போதும் யாராவது வாசித்தாலும் அல்லது செவிக்குளிர கேட்டாலும் அவர்களுக்கு எந்தவித விக்னங்களுமே சம்பவிக்காது.